மன்னார் முருகன் வைத்தியசாலையில் புதிதாக அமைக்கப்பட்ட சத்திர சிகிச்சை பிரிவு மற்றும் வைத்திய உத்தியோகஸ்தர்களுக்கான தங்குமிடம் ஆகியவற்றை வடக்கு மாகாண சுகாதார அமைச்சர் ப சத்தியலிங்கம் இன்று வைபவ ரீதியாக திறந்து வைத்தார். சுமார் முப்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் அமைக்கப்பட்ட குறித்த சத்திர சிகிச்சை பிரிவு மற்றும் வைத்திய உத்தியோகஸ்தர்களுக்கான தங்குமிடம் ஆகியவை இவ்வாறு திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
திட்டத்தின் கீழான சுகாதார வைத்திய அதிகாரி விடுதி திறப்பு விழாவில் கலந்து கொண்டு.
முருகன் வைத்தியசாலையினை ஒரு தள வைத்தியசாலையாக மாற்றும் முகமாக குறித்த அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய சுகாதார அமைச்சு மிகவும் குறுகிய அல்லது மிகவும் குறைந்த வளங்களோடு பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு இந்த வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். ஆகவே இந்த வேலை திட்டங்கள் நடப்பது தெரிந்தால்தான் மக்களும் பயன்பெறக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த தகவல்கள் வெளியில போக வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரம் இந்த பிரதேசத்திலே வாழுகின்ற மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பும் எனக்கு இருக்கின்றது. அந்த பொறுப்பிலிருந்து தவறாமல் அவற்றை செய்ய வேண்டும் என்று நாங்கள் முன்னெடுக்கின்ற திட்டம் எங்களுடைய அதிகாரிகளுடைய பூரண ஒத்துழைப்போடு நடைபெறுகிறது.
மன்னார் மாவட்டத்தின் பொது வைத்தியசாலைக்கு அடுத்ததாக ஒரு பிரதான தள வைத்தியசாலையாக மாற்றுவதற்கான முன்னேற்பாடுகள் நடவடிக்கைகளை வடக்கு மாகாண சுகாதார அமைச்சு மேற்கொண்டு வருவதாக வடமாகாண சுகாதார அமைச்சர் வ சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். குறித்த நிகழ்வில் மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், வைத்தியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.